இன்றைக்கி பார்த்தீங்கன்னா thulam ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலாபலன் என்ன? thulam ராசிகளுக்கு முதல்ல சொல்கிறது எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, எதிரிகளை வெல்லும் ஸ்தானம் வந்தாச்சு. இதுவே மிகப்பெரிய வெற்றிங்க. நமக்கு தொந்தரவு கொடுத்துட்டு நம்ம பேக்கில் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்தவங்க விலகிறனால நீங்கள் உங்கள் சுய முயற்சியால் செய்யக்கூடிய அனைத்து விஷயமும் சக்ஸஸ் ஆகிற மாதிரி அமைஞ்சாச்சு. ரொம்ப நாள் கழிச்சு இருக்க ராகு பகவான் மட்டும் தான் கொஞ்சம் குழப்பிட்டு இருப்பார். வேணுமா வேண்டாமா, வேணும்பிங்க, அப்புறம் வேணாமே, மனக்குழப்பங்கள் வருகிற காலகட்டம். அப்போ இந்த நேரத்தில் இந்த ஒரு விஷயம் கவனிக்கணும். பொதுவாக aanmeega parikara நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா thulam ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலாபலன்கள் என்ன, சிறப்பு பலாபலன்னு சொல்லணும். அந்தளவுக்கு முக்கியமான வருடங்க. ஏதெல்லாம் தவறு விட்டீங்களோ சில வருடங்களாக அதெல்லாம் கைக்கு எட்டும் இடத்துல இருக்குது. இப்போ விட்டுடலாமா என்ன ஏதுன்னு தெளிவாக பார்ப்போம். எந்த அலங்கார வார்த்தையும் இல்லாமல் எது இருக்கோ அதை அப்படியே சொல்ல போகிறேன். இது ப்ளஸ்ஸு, இது மைனஸ்ஸு, இதை பண்ணிக்கங்க, இது வேண்டாம் அப்படின்னு தெளிவாக பேசிடுவோம். ரைட். புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதை பார்த்துட்டு ஏதாவது கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல thulam ராசிகளுக்கு முதல்ல சொல்கிறது எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, எதிரிகளை வெல்லும் ஸ்தானம் வந்தாச்சு. ரொம்ப நாளாகங்க கண்ணுக்கு தெரியாத தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த வேலை செய்யும் சொந்த பந்தம் இல்லை ஒர்க் பண்ணுற இடத்துல பிஸ்னஸில் இருந்த எதிரிகள் விலகுகிறார்கள். அப்போ இதுவே மிகப்பெரிய வெற்றிங்க. நமக்கு தொந்தரவு கொடுத்துட்டு நம்ம பேக்கில் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்தவங்க விலகிறனால நீங்கள் உங்கள் சுய முயற்சியால் செய்யக்கூடிய அனைத்து விஷயமும் சக்ஸஸ் ஆகிற மாதிரி அமைஞ்சாச்சு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பார்வை, ஒரு பார்க்க கோடி நன்மை. சனி பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துக்கு போகும்போது எதிரிகளை வென்றோம், வேலையில் சிறப்பாக கொடுத்துரும். ஆறில் நிற்கிறது மட்டும் எட்டாம் இடத்தையும் பார்க்குது. இந்த நேரத்தில் முதல்ல உங்களுக்கு திருமண காலகட்டம், திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அமோகமாக இருக்குது. திருமணமாகாதவங்க வயது இருக்கிற திருமண வயது இருக்கிற திருமணத்துக்கு கொஞ்சம் வேகப்படுத்துங்க. குரு பார்த்திங்கன்னா உங்கள் ராசி மூன்றாம் மதிப்பு அஞ்சை பார்க்குறார். அப்போ நான் சுப செய்திகள் வருகிற காலகட்டம். சின்ன ஒரு இடமாற்றம் இருக்கும். அந்த இடமாற்றத்தின் மூலம் வளர்ச்சி ஏற்படும். பயணங்கள் அதன் மூலம் வளர்ச்சி வெற்றி. திருமணத்துக்கு உண்டான காலகட்டம். அப்போ உள்ளூர் வெளியூர் அசலூர் அப்படி மாறி தான் இருக்கும். ஆனால் திருமணத்துக்கு நல்ல வரனாக இருக்கும், மனதுக்கு பிடித்த வரனாக இருக்கிற காலகட்டமாக இருக்குது. முதல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் இருக்குன்னு சொன்னீங்க, அங்கே இல்லைன்னு சொன்னது மாதிரி இழுபறி நடந்தது. நிறைய பெண்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது பெண்களுக்கு சீக்கிரமாக முடிகிற மாதிரி இருக்குது. பொருளா கேரக்டர் வைஸ் நல்ல கேரக்டர், பொருளாதாரம் ஏற்றத்தாழ்வு இருக்கும். ஃபஸ்ட்டு கேரக்டரை பாருங்கள். கேரக்டர் வைஸ் நல்லபடியாக இருக்க அம்சம் உண்டு. பொதுவாக இந்த திருமண பொறுத்தவரை ஒரே அட்வைஸ் எல்லாத்துக்கும் பண்ணுறது, ஓப்பனாக இந்த மீடியாவில் சொல்கிறது என்னென்னா, கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணுற டேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது முகூர்த்த லக்னம் முக்கியம். முகூர்த்த லக்னங்கிறது உங்கள் அந்த திருமண வாழ்க்கைக்கு ஏற்ப போடுற ஜாதகம் மாதிரி. இப்போ குழந்தை பிறந்தா எப்படி ஜாதகம் எப்படி பார்க்குறோம், அந்த கல்யாண நேரத்தை வச்சு தெரிஞ்சிடலாம். இந்த நேரத்தில் சொத்து வாங்குவாங்க. ருது ஜாதகம் பார்க்குற மாதிரி இதை ஜாதத்தை பா இதை வச்சு நான் கண் கணிச்சிருவேன். ரைட்டு, இப்போ குழந்தை பிறந்திருக்கு, இந்த மாதிரி இருக்குது, அப்படியே நவுத்திட்டு போக போக தெரிஞ்சிடும் திருமண வாழ்க்கை எப்படி போகுது. தோஷமுள்ள ஜாதகத்துக்கு ஆண் பெண் தோஷம் இருந்தால் முகூர்த்த லக்னம் சிறப்பாக போடணும், அதுவும் கோயிலில் வைக்கணும். இதுதான் அம்சம். இப்போ திருமணத்துக்கு சாதகமானது. வேலைக்கு பேசுவோம். வேலையில் தாங்க நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டிய வாய்ப்பு இருக்குது. புது புது டெக்னாலஜி மாதிரி அப்டா அடாப்ட் அடாப்ட் ஆக போகிறீங்க. ஆல்ரெடி நிறைய விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் இப்போ ஸ்கூல் மாணவன் மாதிரி புதுசாக போய் கற்றுக்க போகிறீங்க. ஆறில் சனி சனி எங்கே சம்மந்தப்படுதோ அந்த இடத்துல ப்ராக்டிக்கலாகவும் ப கற்றுக்கணும்னு சொல்லும். இப்போ ஆறாம் இடம்னா வேலை செய்யும் இடத்தில் நீங்கள் தலைமை தாங்கும் பண்பு உண்டு, நிறைய நாலேஜ் உண்டு. இருந்தாலும் புதுசாக கற்றுக்க வேண்டிய காலகட்டம். உங்களுக்கு கம்பெனியே ஆஃபர் பண்ணி கற்றுக்க வைக்கும். புது புது மிஷினரிஸ் எதாக இருந்தாலும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க போகுது. வேலை நேரங்கள் கொஞ்சம் மாறுதல் ஏற்படும். ஆறுலேருந்து எட்டை பார்க்குறாரா, வேலை நேரங்கள் மாறுதல் ஏற்பட வாய்ப்புண்டு. வேலை மாற்றத்துக்குண்டான காலகட்டம். இப்போ தான் கொஞ்சம் அங்கே ஒர்க் மாறுறேன், இடம் மாறுறேன், ப்ராஜெக்ட் மாறுதுன்னு மாறக்கூடியது. ஆக மொத்தம் வேலை செய்யும் பக்கத்தில் ஒரு புது வளர்ச்சி உண்டு, வேகப்படுத்தலாம். சம்பள உயர்வு உண்டு. இதெல்லாம் பார்க்கலாம். இப்போ வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணலாமான்னு கேட்டால் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணலாம். அப்புறம் சொந்த பந்தத்தை விட்டுட்டு வெளியூர் வெளி மாநிலம் போகக்கூடிய காலகட்டமாக இருக்குது, அதை பார்க்கலாம். இந்த ர துலாம் ராசிக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறது அந்த ஆன்லைன் சம்மந்த இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் இந்த மாதிரி online Zoom, online Google Meet, online வழியில் கற்றுக்கிறதுக்கு நேரம். ஃபஸ்ட்டு கற்றுக்க போகிறீங்க. ரெண்டாவது பப்ளிசிட்டி ஆக போகிறீங்க. பப்ளிசிட்டி யோகம் வந்தாச்சு. அப்போ குறிப்பாக சினிமா துறை இருக்கிறவங்க, அரசியல் இருக்கிறவங்க, இந்த மீடியாவில் நிறைய பேர் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கிறவங்க, அவங்களுக்குலாம் நல்ல காரணம். சினிமா, மீடியா, நியூஸ் இவங்களுக்கு நல்ல நேரமாக இருக்குது. அப்போ உங்களுக்கு பயன் பயன்படுத்திக்கங்க. இப்போ உங்களை பற்றி ஒரு பெருமையாக பேசக்கூடிய காலகட்டமாக இருக்கிறனால உங்களுக்கு இந்த ஆன்லைன் மூலம் இப்போ தான் பார்த்தீங்கன்னா டிவியில் பேசினேன், நியூஸில் வந்தேன், எங்கள் ஏரியாவில் என்ன, வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன அப்படின்னு சொன்னாங்க, அந்த மாதிரி சொல்லலாம். இப்போ இந்த துலாம் ராசி இருக்கிறவங்க திருமணத்தை பற்றி பேசினேன். அதே மாதிரி அவங்களுக்கு திருமணம் ஆனவங்க அவங்க குழந்தை உடனே குழந்தை பிறப்பு உடனே இருக்கும். ஆல்ரெடி குழந்தை இருக்கிறவங்களுக்கு குழந்தைகள் தேர்வாகவும் சரி, ஒரு மியூசிக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு கல்ச்சுரலில் பெரிய லெவலில் பெருமைப்படுத்த போகிறாங்க அவங்கள. ஆக பெருமை ஏற்படும் வாய்ப்பு உண்டு. இந்த நேரத்தில் நிறைய நாள் பார்த்திங்கன்னா இந்த போன வருஷமாக பணத்தை மிஸ் பண்ணது, நகையை தொலைச்சது, பணத்தை லாக் பண்ணிவிட்டு வருமா வராதான்னு மிஸ்டேக் இருந்தது. இப்போ பண வருவாய் அதிகரிக்கிற காலகட்டம் வந்தாச்சு. குரு பார்வை இருக்குது. குரு பார்த்திங்கன்னா ஆறுக்குரிய ஒன்பது, அப்போ வேலை தொலைதூரமாக இருக்கும். சுப செய்திகள் வருகிற காலகட்டம். தந்தை மகன் உறவு சீராகும். பொதுவாக அந்த துலாம் ராசிக்காரங்க அப்பா பையன் ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் ஏவரேஜாகவே போயிட்டுருக்கோம், இருக்குது இல்லை அப்படிங்கிற மாதிரி. இப்போ சீராகக்கூடிய காலகட்டம் அப்படியே வருது.
இப்போ ஃபஸ்ட்டு இந்த துலாம் ராசி தெரிஞ்சுக்கணும். திருமணத்துக்கு பின் வளர்ச்சி. அப்போ மேரேஜ் தாமதப்படுத்தக்கூடாத ராசிகள் ஒரு சில ராசிகள் இப்போ திருமணத்துக்கு பின் வளர்ச்சி. திருமணத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு கிழமையெல்லாம் பார்த்து போட்டால் ரொம்ப டெவலப் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ராசிக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சொத்து சுகங்கள் அமைகிறதுங்க. வாடகை வருமானம் ஏற்கிற வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி இருக்கிற சொத்தை விற்றுட்டு வேறு பக்கம் வாங்கலாம். இல்லை ஆல்ரெடி இருக்கிற சொத்துலேயே ஏதோ ஒன்று எக்ஸ்டெண்ட் பண்ணுறது. அப்போ சொத்து சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வருகிற காலகட்டம். இந்த கடன், இப்போ தான் கடன் உங்களுக்கு ஈஸியாக கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுப்பாங்க, தேவையான்னு பார்க்கணும். ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கு சமூகமான சூழ்நிலை, கடன் அடைக்க வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே இந்த வீட்டுக்கு இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒன்றே ஒன்று, தன் வீடு தன் வீட்டு அருகில் இருக்கிறவங்கள்ட்ட பார்த்து அளவாக பேசிக்கணும். ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஓப்பனாக பேசினாலும் சண்டை சச்சரவு வந்துடும். நீங்கள் சொல்கிறது அவங்களுக்கு டக்குன்னு பாதி மன மன தாக்கத்தை கொடுக்கும். ஜென்ரலாக சொல்லியிருப்பீங்க, மன வாறுதலாக இருப்போம். நீங்கள் ரொம்ப ஓப்பனாக பேசுறதை உங்களை பற்றி ஜட்ஜ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ கொஞ்சம் காமாக அவங்க பேசாமல் இருந்தாலே பெஸ்ட்டு. உறவுகள் ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் மட்டும் பார்த்துக்காங்க. உங்களுக்கு எப்போயுமே ஒரு சொத்து இருந்தால் சொத்து பக்கத்தில் இன்னொரு சொத்து அமையும். பிறந்த ஒரு சொத்துக்கள் அமையிற அது மாதிரி இருக்குது. வண்டி வாகனம் வந்து எலக்ட்ரிக்கல் சாதன வாகனங்கள், வண்டி வாகனங்கள் உண்டு. குலதெய்வ கோயில்களுக்கு அடிக்கடி சென்று வர வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே போகணும். இப்போ குலதெய்வ கோயில்கள் அருள் அருள் உண்டுன்னு சொன்னால் அதில் வேண்டுதல் இருந்தால் சாத்துறேன் ஏதோ பண்ணுறேன்னு வேண்டுதல் தான் பார்க்க வேண்டிய அம்சம் உண்டு. குழந்தை பிறப்புக்கு சரியான காலகட்டம். நிறைய பேர் இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகலை, இப்போ ஆகுமானு நிச்சயமாகும். ஏன்னா சந்திரனுக்கு நாளில் ராகு பகவான் இருக்குது, அதை குரு பார்க்குது. ராகுங்கிறது செயற்கையை சொல்லும். குரு பார்க்க கோடி நன்மை சூப்பராக இருக்கும். பிஸ்னஸ் பேசுவோம். பிஸ்னஸ் தாங்க பத்துக்குரியவர் உங்கள் ராசி அவர் தான் இருக்கார். அது துலாம் தராசு மாதிரி அதை குரு பார்க்குது. பிஸ்னஸில் மேல் நோக்கி வருகிற காலகட்டம் வந்தாச்சுங்க. ரொம்ப நாள் கழிச்சு பிஸ்னஸில் வளர்ச்சி மேன்மைப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலில் வளர்ச்சி அடையும். ஒன்றுக்கு மேற்பட்டா நிறைய விஷயம் பார்த்து மல்டி டாஸ்கிங் பண்ண முடியாது. பட் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி வரும், அதில் எது தேவையோ அது மட்டும் எடுத்துங்க. நேரத்தில் நாலஞ்சு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஆனால் எது உங்களுக்கு செட் ஆகும், லாங் டேர்மில் எது நிற்கும், எது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எது அப்படின்னு கொஞ்சம் டிஸ் டிஸ்கஷன் பண்ணிவிட்டு மட்டும் பாருங்கள். இல்லை அஸ்ட்ராலஜரோ ஒரு எக்ஸ்பர்ட்டோ கன்சல்ட் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். எக்ஸ்பேன்ஷன் பண்ணக்கூடிய காலகட்டம். பண இன்வெஸ்ட்மெண்ட் தானாக அமையும். உங்களுக்கு வாய்ப்புகள் தானாக தேடி வருகிற காலகட்டம் சூப்பராக இருக்கும். பதினொன்றில் இருக்கிற கேது பகவான் உங்கள் லாபத்தை கொடுக்க அள்ளி கொடுக்க ரெடியாக இருக்கார். அஞ்சில் இருக்கிற ராகு பகவான் மட்டும் தான் கொஞ்சம் குழப்பிட்டு இருப்பார். வேணுமா வேண்டாமா, வேணும்பிங்க அப்புறம் வேணாமே, மனக்குழப்பங்கள் வருகிற காலகட்டம். அப்போ இந்த நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தை கவனிக்கணும். பொதுவாக பதினொன்று இருக்கிற கேது எப்பவுமே வளர்ச்சியை கொடுக்க போகிறார். பொருளாதார ரீதியாக நல்லபடியாக கொடுக்க போகுது. ஆறில் இருக்கிற சனியும் அஞ்சில் இருக்கிற ராகும் பற்றி கொஞ்சம் முக்கியமான விஷயம், அது பேசுவோம். அது கொஞ்சம் பாயிண்ட் இருக்குது. ப்ளஸ் மைனஸ் எல்லாமே தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்க எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதை பார்த்துட்டு கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அஞ்சில் இருக்கிற ராகு என்ன பண்ணுவார்னா, ஆக்சிலேஷன் ஆக்சிலேஷன் கொடுத்துட்ருப்பார், ஏதோ அது இதுன்னு சிந்திச்சுட்ருப்பார். க்ரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். ஆனால் மனக்குழப்பமாக வந்துடக்கூடாது, அது கவனம். ஒரு சில பதட்டப்படுற மாதிரி இருக்கும், அவசரப்படுற மாதிரி இருக்கும். அவசரம் கூடாது துலாம் ராசிக்கு. இந்த நேரத்தில் இளைஞர்கள், இந்த இப்போ துலாம் ராசி இருக்கிற இளைஞர்கள், சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கு காதல் வர பயப்பட வாய்ப்புண்டு. இந்த காதல் பார்த்திங்கன்னா சிறு வயதிலே காதல், இந்த படிக்கிற plus tenth plus two college படிக்கிற வந்தவங்களுக்கு அந்த காதல் வரும். அது மெச்சூரிட்டி இல்லாத காதலாக இருக்கும். அதனால் எஜுகேஷனில் கொஞ்சம் கவனம் செலுத்த கவனிக்க வைக்க வேண்டிய அம்சம் உண்டு. ஆறில் இருக்க சனி பார்த்திங்கன்னா டைஜஷன் லெவலில் கவனிக்கிறேங்க. வயிறு சம்மந்தப்பட்டது, அது பன்னெண்டாம் எட்ட பரப்பாகுது, கால் மூட்டு சம்மந்தப்பட்டது, இந்த பாத்ரூம் சம்மந்தப்பட்ட அடிக்கடி பார்த்திங்கன்னா வயிறில் ஒரு தொந்தரவு வருது, இது உண்டு. அப்போ இதை கவனிக்க வேண்டியது. பொதுவாக வண்டி வாகனத்தில் கவனம். என்னங்க முன்னாடி நல்லது சொல்லிட்டு சொல்கிறீங்கன்னா சொல்ல வேண்டிய பாயிண்ட் இருக்கு இல்லையா? வண்டி வாகனத்தில் கவனங்க. ஆறு எட்டு கனெக்ட் பண்ணுது, நாலாம் அதிபதி. வண்டி வாகனத்தில் கவனம். வீடோ இடமோ வாங்கும் பொழுது ஒன்றுக்கு மேற்பட்ட முறையில் விசாரிச்சுட்டு பண்ணணும். இந்த மோட்டார் சம்மந்தப்பட்ட மோட்டார் வாகனங்கள் வீட்டில் குறிப்பாக டாய்லெட்டு, அதுக்கப்புறம் அந்த போரில் போடுற தண்ணி மோட்டார் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள், அதெல்லாம் செலவு வந்து நிற்கும். சரி, இதெல்லாம் பொதுவானது. இப்போ உங்களுக்கு என்ன கடவுள் வழிபாடு பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும்? குறிப்பாக நீங்கள் ப்ளஸ்ஸு அதுதான் அந்த சின்ன சின்ன மைனஸுக்காக இப்போ எந்திர சனீஸ்வரன் இருக்குங்க. எ எந்திர சனீஸ்வரன் போடுங்க. விழுப்புரம் அருகில் எந்திர சனீஸ்வரர் பெரிய சிலையாக இருக்கும். அந்த இடத்துக்கு சென்று வாருங்க. அந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா சனீஸ்வரர் பெரிய இருபத்தொரு அடி சிலையாக இருக்கும். அந்த இது உங்களை அழைக்குதுன்னே சொல்லலாம். அது போயிட்டு வாங்க. இல்லை நேராக திருநள்ளாறு, ரெண்டே தான் திருநள்ளாறு, உங்கள் ராசியே திருநள்ளாறு பப்ளிசிட்டியானது. திருநள்ளாறு சென்று வர ரெண்டு ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தால் நிறைய விஷயங்கள் மாறுதல் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் அதை கவனிக்க வேண்டிய அம்சங்கள் நிச்சயம் உண்டு. பதினொன்றில் கேது பொதுவாகவே உண்டு. உறவுகள் சம்மந்தப்பட்டதில் மட்டும் சின்ன சின்ன வருத்தங்கள் கொடுக்க வாய்ப்புண்டு நண்பர்கள் விஷ விஷயத்தில். அப்போ விநாயகர் வழிபாடு, அது இப்போ உச்சி பிள்ளையார், உச்சிஷ்ட மகா கணபதி அப்படின்னு ஒரு வார்த்தையை கூட சொல்லிக்கலாம். அந்த மாதிரி சொல்லிட்டு வாங்க, இன்னும் வளர்ச்சியாக இருக்கும். சரி, இதில் மாணவர்கள் சொல்லிட்டு நான் நிறைவு பண்ணுறேன். மாணவர்களுக்கு நல்லா படித்து முடித்தோன்னு வேலை வாய்ப்பு உண்டு. படிக்கக்கூடிய அம்சங்கள் நிறையா இருக்குது. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இந்த எங்கே ட்ரைனிங் போகிறவங்களும் அங்கேயே வாய்ப்பு கிடைக்கும் நிறைய பேர்த்துக்கு. நான் ட்ரைனிங் போகிற பக்கமே கிடைக்குமா? ஆன்சைட்டு சும்மா ட்ர ப்ராக்டிஸ் பண்ண இடத்துலேயே வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னா கிடைக்கும். பட் அதோட பெட்டராகவும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. பொதுவாக அரியர் வச்சதை கிளியர் பண்ண வாய்ப்பு இருக்குங்க. நிறைய அரியர் வச்சவங்க கொஞ்சம் கிளியர் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணி குயிக்காக பார்க்கணும். உங்களுக்கு மன சம்மந்தப்பட்டு சொன்னேன். ஆக மொத்தம் நிறைய நல்ல விஷயங்கள் பொதுவாகவே இருக்க காலகட்டத்தில் வெற்றி உங்களுக்கு. ரைட். ராசி எண்களாக ஆறு ஐந்து, அப்பப்போ எட்டாம் நம்பர் மட்டும் இப்போ பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் இதாக அப்பப்போ நீங்கள் தேவைப்பட்டால் மூன்றாம் நம்பரை பயன்படுத்திக்கங்க இந்த சில காலம் மட்டும். ரைட். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.